அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதம் ஊர் முழுவதும் உங்களை பற்றி பேசும் நேரமாக அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது, குறிப்பாக குடும்ப சூழ்நிலை ரீதியாகவும் உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில ரிஷபராசியை சேர்ந்த கிருத்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசிரேஷம் இரண்டாம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் குடும்ப சூழ்நிலை ரீதியாக மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தில் குரு சஞ்சரிப்பதால பணம் வருவதற்கு முன்னரே செலவு காத்திருக்குங்க. இந்த செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கும். இருந்தாலும் கூட இந்த செலவுகள் இருந்தாலும் வருமானம் என்பது போதிய அளவிற்கு உள்ளதால சமாளித்து விடுவீங்க. இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் உங்களுக்கு அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. அதே மாதிரி இந்த மாதத்தினுடைய இரண்டாம் வாரத்தில் உங்களுக்கு சாதகமாக இருப்பதால மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க. செவ்வாய் கலத்திரஸ்தானத்தில் இருப்பதால மனைவியினுடைய உடல் நலனில் கவனமாக இருப்பது நல்லது. ஒரு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுக்கும் போது தேவையில்லாத வீண் விரய செலவுகளை குறைத்து கொள்ள முடியுங்க. சுக்கிரனுடைய நிலை காரணமாக செலவுகள் சற்று அதிகமாகவே தாங்க இருக்கும். ஆனால் பற்றாக்குறை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இதனால் கடன் வாங்க வேண்டிய அவசியமும் ஏற்படாது என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கேது சஞ்சரிப்பதால் புண்ணிய காரியங்கள் திரு மனம் செல்லுங்க. பெரியோர்களுடைய ஆசை உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ரிஷபராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் காசி, அயோத்தியா போன்ற திருத்தலங்களில் தரிசனமும் கிடைக்க இருக்குதுங்க. இந்த காலகட்டங்களில் திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் ரிஷபராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. இருந்தாலும் கூட விரயஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரிப்பதால வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது நல்லது. இல்லைன்னா தவறான வரனை நிச்சயித்து விடுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தில் வெளியூர் பயணங்கள் அதிகரிக்குங்க. இந்த பயணங்கள் லாபகரமாக இருக்கும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது. பிள்ளைகளுடைய கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருப்பதால மனதில் நிம்மதி நிலவக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைய இருக்குதுங்க. ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உத்தியோகத்துறைக்கு தலைவரான சனி பகவான் இந்த ஜீவனஸ்தானமாகிய கும்பராசியில் சஞ்சரிப்பதால அலுவலகத்தில் பல நன்மைகளை நீங்க இந்த ஜனவரி மாதத்தில் எதிர்பார்க்கலாங்க.
உங்களுடைய உழைப்பிற்கு நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்கள் கிடைக்க இருக்குது. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு, மேலதிகாரிகளுடைய ஆதரவும் கிடைக்க இருக்குதுங்க. இதன் காரணமாக காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் சில சலுகைகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. தங்களுடைய பணிகள்ல நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க. இருந்தாலும் உழைப்பும் பொறுப்புகளும் சக்திக்கு மீறியதாகவே தாங்க இருக்கும். மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு வெறுப்பை ஏற்படுத்துங்க. வெளிநாடுகளில் பணியாற்றி வரும் ரிஷபராசியினருக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கு கிரக நிலைகள் சுபபலம் பெற்றிருக்குங்க. அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறந்த ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம ரிஷபராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள் இடமாற்றம், ஊர் மாற்றம் போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளும் போது சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராகு லாபஸ்தானத்தில் பலத்துடன் சஞ்சரிக்கும் நிலையில தொழில் மற்றும் வர்த்தகத்துறைக்கு அதிபதியான சனி பகவானும் ஜீவனஸ்தானத்தை நெருங்கி கொண்டிருப்பது மிகவும் அனுகூலமான ஒரு கிரக மாறுதல் என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால உங்களுக்கு லாபம் உயர இருக்குதுங்க. தொழிலை விருத்தி செய்வதற்கு ஏற்ற ஒரு மாதமாகவும் இந்த ஜனவரி மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த முயற்சிகளுக்கு நிதி நிறுவனங்களுடைய ஒத்துழைப்பு, அரசாங்க ஆதரவு கிடைப்பதால் உங்களுடைய முயற்சிகளுக்கு எந்த ஒரு தடையும் தாமதமும் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லைங்க. குறிப்பாக ரிஷபராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்களுக்கும் கூட விற்பனையும் லாபமும் உயர இருக்குதுங்க. புதிய முதலீடுகள்ல அளவோடு ஈடுபடலாங்க. ஏற்றுமதி துறையினருக்கு வெளிநாடு நிறுவனங்களிடமிருந்து புதிய ஆர்டர்கள் கிடைக்க இருக்குது. அப்படி கிடைக்கும் பட்சத்தில் முன்பணத்தை வாங்கி கொண்டு உங்களுடைய சரக்குகளை அனுப்புங்க. கை பணம் வாங்காமல் எந்த ஒரு பொருளையும் அனுப்ப வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்கூட்டியே தெளிவுபடுத்துது. ரிஷபராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த மாதம் முழுவதும் சுக்கிரன் அனுகூலமாக இல்லைங்க. வருமானத்தை நிர்ணயிக்கும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால உங்களுக்கு பிரச்சனை ஏதும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. இந்த மாதத்துல உங்களுக்கு ஓரளவு வருமானம் கிடைக்குங்க. இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் கிடைப்பது கடினங்க. வரவுக்கு செலவு செய்ய வேண்டியது நிலைதாங்க இந்த ஜனவரி மாதம் ஏற்பட இருக்குது. ஆனா உங்களுடைய எதிர்கால நிலையை உணர்ந்து தேவையில்லாத அனாவசிய செலவுகளை தவிர்த்து அனவசிய அவசிய செலவுகளை மேற்கொள்ளும் போது எதிர்காலத்திற்கென்று சேமித்து வைக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட இருக்குங்க. இவற்றை உணர்ந்து செயல்படுவது மிக மிக நல்லது. ரிஷபராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அரசியல் துறை சுக்கிரனுடைய அதிகாரத்தில் தாங்க வருது. அவர் உதவிகரமாக இல்லைங்க. அதனால் கட்சி பணிகளில் அதிகமாக கலந்து கொள்ளாமல் மௌனமாக இருப்பது மௌனமாக இருப்பது நல்லதுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் செவ்வாயும் உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திற்கு மாறுவதால கட்சியில் ஆதரவு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சிலர் வாட நேரிட இருக்குதுங்க. சூரியனும் அனுகூலமற்ற நிலையில உள்ளதால பிரச்சனைகள் ஏற்படக்கூடுங்க. நிதானமாக சாதுரியமாக சூழ்நிலையை ஆராய்ந்து நீங்கள் செயல்படும் பட்சத்துல நிகழக்கூடிய பிரச்சனைகளை உங்களுக்கு ஆதாயமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ரிஷபராசி சேர்ந்த மாணவ மாணவியருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் சாதகமாக இல்லைங்க. ஆனா இந்த ஜனவரி மாதத்தினுடைய இரண்டாம் வாரத்திற்கு பிறகு அனுகூலமாக மாறுதுங்க கிரக நிலைகள். இதனால் பல பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. ரிஷபராசி சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு நிகழ இருக்கும் ஜனவரி மாதம் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது நிலைகளின்படி இந்த மாதம் ஓரளவு விவசாயிகளுக்கு நன்மைகளை எதிர்பார்க்க முடியுங்க. விளைச்சல் என்பது திருப்திகரமாக இருக்குங்க. சந்தை நிலவரம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும் பட்சத்துல லாபம் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க. உங்களுடைய விளைபொருட்களுக்கு சந்தையில் நல்ல விலை கிடைக்க இருப்பதால நீங்கள் எதிர்பாராத அளவு லாபம் கிடைக்க இருக்குது. இதன் காரணமாக உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த ஜனவரி மாதம் அமைய இருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு இந்த ஜனவரி மாதம் குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. சுக்கிரனாலும் அதிக நன்மைகளை இந்த மாதத்துல ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிகவும் குறைவுதாங்க. குடும்ப சூழ்நிலை அமைதி நிறைந்ததாக இருக்குங்க. முயற்சிகள் பலனளிக்கும் என்பதால குடும்ப பொருளாதார நிலையை மேம்படுத்துவதற்கான முயற்சிகள்ல வெற்றி கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குது. வேலை பார்க்கும் பெண்மணிகளுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குதுங்க கிரக நிலைகள். மேலதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பும் நிர்வாகத்தினருடைய பாராட்டுதல்களும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்மணிகளுக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கூட கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. ரிஷபராசினியர்களுக்கு கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது தினமும் கந்த சஷ்டி கவசம் படித்து வாருங்கள். எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.